வணக்கம் நேயர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனலில் நாயன்மார்களை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி எந்த நாயன்மாரை பற்றி பார்க்க போகிறோம்னா மூர்த்தி நாயனார். இவரை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். பாண்டிய நாட்டோட தலைநகரம் மதுரை. அது சீரும் சிறப்பும் பெற்ற நகரம். அந்த நகரில் வணிகர் குலத்தில் மூர்த்தியார் அவதரித்தார். மூர்த்தியார் சிவபக்தியில் சிறந்தவர். சிவபெருமானின் திருவடிகளை மெய்ப்பற்றென கொண்டவர். மதுரையில் திருவாலவாய் கோயிலில் எழுந்தருளி இருக்கும் சோமசுந்தர கடவுளுக்கு அவர் தினமும் சந்தன காப்பு அணிவித்து மகிழும் திருத்தொண்டு செஞ்சுட்டு வந்தார். எதனாலையும் தடையில்லாமல் அவரை திருப்பணியை ஒழுங்காக செஞ்சுட்டு வந்தார். அப்போ கர்நாடகத்து தேசத்து வடுக சாதியை சேர்ந்த ஒரு மன்னன் மண்ணாசையால் தென் திசை நோக்கி படையெடுத்து வந்தான். வீரத்தோடு போர் புரிந்து பாண்டிய மன்னனை வெற்றி கொண்டு பாண்டிய நாட்டோட ஆட்சியை அவன் கவர்ந்துக்கிட்டான். பின்பு அவனே மதுரையை தலைநகராக கொண்டு பாண்டிய நாட்டை ஆண்டு வந்தான். வடுக மன்னன் சமண மதத்தை சேர்ந்தவன். ஆனால் அவன் சமணத்தை சரியா புரிந்து கொள்ளாததால சிவனடியார்களை துன்புறுத்தி வந்தான். மூர்த்தியாரோட திருத்தொண்டு அறிந்தவன் அவருக்கு பல கொடுமைகளை செஞ்சான். மன்னனோட கொடுமைகளை மூர்த்தியார் பொருட்படுத்தலை. தன்னோட பணியை அவர் தொடர்ந்து குறைவில்லாம செஞ்சுட்டு வந்தாரு. அதை பார்த்து மனம் பொறுக்காத மன்னன் மூர்த்தியாருக்கு சந்தனக்கட்டைகள் கிடைக்காதபடி எல்லாவித தடைகளையும் செஞ்சு வந்தான். மூர்த்தியார் அதனால வருந்தினாரு. அப்ப அவரு, எப்போது இக்கொடுங்கோல் மன்னன் இறப்பான்? திருநீற்றின் பெருமையை போற்றும் நல்ல அரசனை இந்த நாடு எப்போது அடையும் அப்படின்னு எண்ணி ஏங்கினாரு. அந்த ஏக்கத்தோட அவர் சந்தனக்கட்டைக்காக பகல் முழுவதும் தேடி அலைஞ்சாரு. எங்கேயுமே அது கிடைக்கல. அதனால மேலும் வருந்திய மூர்த்தியார் கோவில் அடைந்து சிவபெருமான துதித்தாரு. பின்பு சந்தனக்கட்டை கிடைக்காவிட்டால் என்ன, என் கையையே சந்தனமாக அரைப்பேன் அப்படின்னு எண்ணி தமது முழங்கைய சந்தனம் உரைக்கும் கல்லை வச்சு தேய்த்தாரு. மூர்த்தியார் அவ்வாறு தொடர்ந்து தேய்க்க முழங்கை தேய்ந்து ரத்தம் பெருகுச்சு, எலும்புகள் தேய்ந்தன. சிவபெருமானால அதுக்கு மேலேயும் பொறுக்க முடியல. அப்ப, ஐயனே, மெய்யன்பின் துணிவால் இதனை செய்யாதே. நாளை கொடுங்கோல் மன்னனின் பாண்டிய நாட்டு அரசை நீயே கைக்கொள். பின்னர் உலகை காத்து சந்தன காப்பு எமக்கு அணிவிக்கும் உமது திருப்பணியை செய்து முடிவில் நமது சிவலோகம் சேர்வாயாக அப்படின்னு ஒரு அசரீரி எழுந்துச்சு. அதை கேட்டு மூர்த்தியார் அஞ்சி எழுந்தாரு. அக்கணமே அவர் கையும் முன்பு போலவே மாறுச்சு. அன்று இரவு வடுக மன்னன் இறந்தான். காலை புலர்ந்தது. இறந்த மன்னனுக்கு சந்ததி இல்லை. அதனால பட்டத்து யானையோட துதிக்கையில் பூமாலை கொடுத்து அமைச்சர்கள் வருங்கால மன்னனை தேடினாங்க. யானை திருவாலவாயில் சென்றது. அங்கிருந்த மூர்த்தியாரோட கழுத்துல மாலை அணிவித்து தன்னோட துதிக்கையால தூக்கி அவரை பிடரியில வச்சுக்கிடுச்சு. அது கண்ட அமைச்சர்கள் மகிழ்ந்தார்கள். மக்கள் மகிழ்ந்து ஆரவாரித்தார்கள். மங்கள வாத்தியங்களும் வாழ்த்தொலிகளும் முழங்குச்சு. பட்டத்து யானை மூர்த்தியாரை சபா மண்டபத்திற்கு கொண்டு போய் சேர்த்துச்சு. அமைச்சர்கள் அவரை கீழே இறக்கி சிங்காசனத்துல அமர்த்தினாங்க. அப்போ மூர்த்தியார், முந்திய சமணம் மறைந்து சைவம் ஓங்கினால்தான் நான் இந்த அரசாட்சியை ஏற்று நடத்துவேன் அப்படின்னாரு. அமைச்சர்களும் பெரியோர்களும் உடனே அவரை வணங்கி, எவ்விதமாக நீர் கட்டளையிடுகின்றீரோ அப்படியே நாங்கள் செய்கிறோம் அப்படின்னாங்க.
அதுக்கு மூர்த்தியார், நான் இந்த அரசாட்சியை ஏற்றால் எனக்கு விபூதியை அபிஷேக பொருளாக வேண்டும், ருத்ராட்சமே எனக்கு அரசியல் ஆபரணமாக வேண்டும், ஜடைமுடியே கிரீடமாக வேண்டும் அப்படின்னாரு. அதை கேட்டு எல்லாருமே மகிழ்ந்து, நல்லது மன்னா, நாட்டை காத்தருளும் அப்படின்னு ஒப்புக்கிட்டாங்க. மூர்த்தியார் அதுக்கு பிறகு பிரம்மச்சாரியாக நாட்டை நல்ல முறையில் ஆண்டு வந்தார். இறைவனுக்கு சந்தன காப்பு அணிவிக்கும் தம்மோட திருத்தொண்டையும் குறைவின்றி நாள்தோறும் தொடர்ந்து செய்து முடிவுல எம்பெருமானோட திருவடி நிழலை அடைந்தார்.